வெல்கம் டு எம்ஜே சேனல் இன்னைக்கு நம்ம சேனல்ல வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த சட்டமன்ற தேர்தலில் முன்னிட்டு இந்த நாயக்கடன் தள்ளுபடியாக இருக்கட்டும் பயிர்க்கடன் சுயஉதவிக்குழுக்கடன் கல்விக் கடன் தள்ளுபடிக்கான அறிவிப்புகள் எப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போறாங்க இன்னும் ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்தியன் பேங்க்ல வச்சிருக்கிறோம் பிரைவேட் பேங்க்ல வச்சிருக்கிறோம் எங்களுக்கு தள்ளுபடி கிடைக்குமா இல்லை கூற்று வங்கிகளில் வச்சிருக்கிறவங்களுக்கு தான் தள்ளுபடி கிடைக்குமா அஞ்சு சவரன் வச்சிருக்கோம் இன்னும் ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு சவரன் ஏழு சவரன் வரையும் வந்து பாத்தீங்கன்னா கூற்று வங்கிகள் பொதுத்துறை வங்கிகளையும் மாத்தி வச்சிருக்கிறோம் சோ எங்களுக்கு ரெண்டுமே தள்ளுபடி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான கேள்விகள் கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில அவங்களுக்கு ஒரு தெளிவுபடுத்துற வகையில இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா போட வந்துருக்கேன் சோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம நம்ம ஃபுல்லா பாருங்க இப்பதான் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல கிளிக் பண்ணி வச்சுங்க வாங்க வேண்டிய போய் டீடைலா பார்க்கலாம் அதாவது கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பா அமைஞ்சது இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய டிஎம் இந்த நாய்க்கடன் தள்ளுபடி பயிர்க்கடன் கல்வி கடன் சுயஉதிக் குழு கடன் தள்ளுபடி வந்து இந்த வாக்குறுதிகள் கொடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டா வந்து பாத்தீங்கன்னா அமைஞ்சது அதை தொடர்ந்து இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் இந்த இந்த தேர்தல் அறிவிப்புகள்ல இந்த வாக்குறுதிகள் கொடுப்பாங்களா அதாவது நாய்க்கடன் தள்ளுபடிங்கிறது பண்ணுவாங்களா கல்வி கடனா இருக்கட்டும் குழு கடனா இருக்கட்டும் பயிர்க்கடனா இருக்கட்டும் தள்ளுபடி கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சோ பொதுமக்களுக்கு பல விதமான கேள்விகள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ இருந்துகிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் சோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இப்பயே வந்து தேர்தல் பணிகள் வந்து பாத்தீங்கன்னா தொடங்கி போய்கிட்டு இருக்குது அதை தொடர்ந்து இந்த வரக்கூடிய நாட்களில் இந்த ஒவ்வொரு கட்சிகள்ல இருக்கக்கூடியவங்களும் இந்த தேர்தல் அறிப்புகள் வந்து பாத்தீங்கன்னா தெரியப்படுத்த போறாங்க அதுல கண்டிப்பா வந்து பாக்க போகணுன்னா இந்த நயக்கடனாக இருக்கட்டும் கல்விக்கடனா இருக்கட்டும் பயிர்க்கடன் உதவி குழுக்கடன் தள்ளுபடி கொடுத்த அறிப்புகள் நிச்சயம் வந்து பாத்தீங்கன்னா இடம்பெறதுக்கு நிறைய விதமான வாய்ப்புகள் இருக்கிறதாவும் அரசியல் வட்டாரங்கள்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க பொதுமக்களும் அதிக எதிர்பார்ப்பில் இருந்துகிட்டு இருக்கிறாங்க குறிப்பாக வந்து பார்க்க போகணும்னா நம்ம கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு சொன்ன மாதிரி அஞ்சு சவரன் உட்பட்ட நயக்கடன் பார்த்தீங்கன்னா தள்ளுபடி பண்ணாங்க அதே போல வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கும் மூணுலேருந்து அஞ்சு சவரன் உட்பட்ட நயக்கடன் தள்ளுபடி பண்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது ஸோ அதுலேயே கூட்டு வங்கிகளில் வச்சிருக்கிறவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது ஸோ இனிமே வைக்கக்கூடியவங்களா இருக்கட்டும் வச்சிருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும் ஸோ நீங்க கூட்டு வங்கிகளில் மூணுலேருந்து அஞ்சு சவரன் வரை வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நயக்கடன் தள்ளுபடி பண்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அதை தவிர்த்து பொதுத்துறை வங்கிகள் நாட்கள்ல தள்ளுபடி பண்ணுவாங்க இல்ல அஞ்சு சவரனுக்கு மேல தள்ளுபடி பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா சோ அதை வரக்கூடிய நாட்கள்ல பொறுத்து இருந்து பார்த்தா தான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா முழுமையா தெரிய வரும் சோ இந்த நைக்கடன் தள்ளுபடி சம்பந்தமா உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நம்ம சேனல் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் பண்றேன் சோ இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளா இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரூம்ல எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க உங்க பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம் இது போல வேற ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோல வந்து பாக்குறேன்